அடடா, நம்ப முடியல. அமெரிக்காவின் பயங்கர பி டூ விமானத்தையே சீனா பாராட்டியிருக்கு. நம்ம இந்தியா உஷாரா இருக்க வேண்டிய நேரம் இது. அமெரிக்கா தன்னோட பி டூ ரக விமானத்தை வச்சு ஈரானோட அணு மையங்கள் மேல தாக்குதல் நடத்துச்சுன்னு தெரியும். ஆனா ஏழு பி டூ விமானங்களும் முப்பத்தி ஆறு மணி நேரம் பறந்து எந்த தடையும் இல்லாம தாக்குதல் நடத்தி திரும்பி இருக்கிறது சீனாவை பெரிய லெவல்ல வியக்க வச்சிருக்கு. ஆபரேஷன் மிட்நைட் ஹேமர்னு இதுக்கு பேரு. என்னங்கடா நடக்குது இங்க? சீனா ஆறாம் தலைமுறை போர் விமானங்கள்ல முன்னேறி வந்தாலும் பி டூ மாதிரி போர் வியூக விமானங்கள் கிட்ட அது ஈடாகாதுன்னு அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. பத்தாயிரம் கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் தாக்குதல் நடத்துற பி டூவோட திறமை சீனாவை மெய்சிலிருக்க வச்சிருக்கு. அதனால எச் டுவெண்ட்டின்னு ஒரு புது விமானத்தையே சீனா உருவாக்குதாம். இதெல்லாம் எங்க போய் முடியுமோ தெரியல. இந்தியா இன்னும் அஞ்சாம் தலைமுறை விமானத்தையே வாங்கல. இந்த சூழல்ல சீனா பி டூவை புகழ்ந்து பேசுறது அவங்களும் அதே மாதிரி சக்தி வாய்ந்த விமானங்களை உருவாக்குறதுக்கான முதல் படியா இருக்கு. இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய சவால். நாமளும் இப்போ இருந்தே தயாராகணும். இல்லன்னா ரொம்பவே கஷ்டம். இது பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.